Premalu என்ற மலையாள படத்தை பற்றி உங்களுக்கு பரிந்துரைப்பதற்காக இந்த வீடியோ. பிரேமலு என்ற பெயர் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால், ஏற்கனவே மலையாளத்திலே பிரேமம் என்ற பெயரிலே ஒரு படம் வந்து அது சிறப்பான வெற்றி வேறு பெற்றிருந்தது. இதன் காரணமாக பிரேமம் என்று பெயர் வைக்க முடியாத காரணத்தினால் கதை ஹைதராபாத் கதைக்களத்திலே நடப்பதால் தெலுங்கு வார்த்தையாக பிரேமலு என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். பிரேமலுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டுவிடாதீர்கள். அதை முழு வீடியோவை பார்த்தால் நீங்கள் ஏன் இதை நான் பரிந்துரைக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். மஞ்சுமேல் பாய்ஸ் மற்றும் ஆடு ஜீவிதம் போன்ற படங்கள் எல்லாம் வந்திருக்கும் போது ஏன் பிரேமலுவை பரிந்துரைக்கிறேன் என்றால், இவர்கள் பிரேமலு படத்தை இயக்கியவர்கள் தங்களை அறியாமலே அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். தமிழிலே ஒரு முதன்மையான எழுத்தாளராக இருந்த லாசா ராமாமிர்தம் அவர்கள் சொல்வார், நல்ல சிறப்பான சிறுகதைகளை எழுதியவர், சாகித்ய அகாதமி விருதெல்லாம் வாங்கியவர். அவர் சொல்வார், கதையை எழுதுகிற எழுத்தாளரை விட படிக்கின்ற வாசகருக்கு அது வேறு விதமாக வேறு வேறு அர்த்தங்களை தரும், வேறு வேறு கோணத்திலே அவர்கள் பார்ப்பார்கள். அவர்கள் பார்த்திருக்கிற கோணங்கள் சில சமயத்திலே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் என்று சொல்வார். என்னுடைய கதையை நானே திருப்பி படிக்கும்போது கூட எனக்கே அது வேறு வேறு கோணத்திலே அர்த்தங்களை தருகிறது மறுமுறை பார்க்கும்போது என்று சொல்வார். அப்படியான ஒரு திரைப்படம் தான் இந்த பிரேமலு. பிரேமலு படத்தை இயக்கியவர்கள் ஒரு கோணத்திலே இன்றைய வயதிற்கு ஏற்றவாறு அவர்கள் ஒரு பார்வையிலே இயக்கியிருக்கிறார்கள். ஆனால் இதை பார்க்கின்ற ஒரு ஒரு வயதினருக்கும் அவரவர்கள் வயதிற்கு அனுபவத்திற்கு ஏற்றவாறு அது வேறு வேறு அர்த்தங்களை விஷயங்களை சொல்கிறது. அதனால் தான் இதனை நான் உங்களுக்கு பரிந்துரைப்பதற்காக எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
வெகு நேர்த்தியாக பார்க்கிறவர்களுக்கு எந்த இடத்திலும், பெரும்பாலான படங்களை நாம் பார்க்கும் பொழுது சில இடங்களிலே நமக்கு ஒரு விதமான அயற்சி வந்துவிடும். என்ன கதை இழுத்து கொண்டே போகிறது, என்ன இவர்கள் இதை இப்படி போகிறதே என்று ஒருவித அயற்சி எந்த பல படங்களிலே அது வந்து பெரிய நடிகர்களின் படங்களிலே கூட. ஆனால் இந்த படத்திலே பெரிய அளவிலே கதை என்று எதுவும் கிடையாது. சின்ன சின்ன சம்பவங்களின் கோர்வைதான் படம். ஆனாலும் கூட எந்த இடத்திலுமே நமக்கு இந்த வித ஒரு அயற்சி தோன்றுவதில்லை. அது இயல்பாக படம் போகிறது. சிறிய வயதினர் முதல் பெரிய வயதினர் வரை அனைவரும் குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கத்தக்க விதத்திலே படம் இருக்கிறது. அருவருக்கத்தக்க வசனங்களோ காட்சிகளோ இல்லை. இளைய வயதினரின் விளையாட்டுத்தனமும் பணியாற்றுகின்ற இடத்தில் இருக்கின்ற அலுப்பு தட்டும் மனிதர்களின் செயல்களை பொறுத்து கொண்டு அல்லது அவற்றை தங்கள் இயல்பாகவே அதனை கடந்து போகின்ற இளம்பெண் காதல் என்ற நோக்கில் இல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு டைம் பாசிங் என்கின்ற அளவிலே நட்பு ரீதியிலே இளம்பெண்ணும் அவருடைய தோழியும் இரண்டு இளைஞர்களோடு பழகத் தொடங்குகிறார்கள். அப்பாவியான இளைஞர்கள், பெண்களும் அப்பாவியானவர்கள் தான், குறும்புத்தனங்களும் அப்பாவித்தனமும் உடையவர்கள். ஒரு கட்டத்திலே இளைஞன் நாயகியிடம் தான் அவளை காதலிப்பதாக சொல்லிவிடுகிறான். நாயகி நாயகனை விட வயது சற்றே மூத்த பெண். அவள் அதையும் சொல்லி நமக்குள் காதல் என்பதெல்லாம் இல்லை என்பதாக மறுத்தளிக்கிறாள். இதனால் இளைஞன் அவளை விட்டு ஒதுங்கி தொலைதூரம் சென்னைக்கு வந்து விடுகிறான், ஹைதராபாத்தில் இருந்து. இப்படியாக படம் போகிறது. ஒரு கட்டத்திலே இளைஞன் கதாநாயகனுடைய மேல் தான் ஒரு இனம் புரியாத அக்கறையும் ஈடுபாடும் கொண்டிருப்பது, அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவை என்பதாக உணர்வதும், தனக்கு ஏற்றவன் அவன்தான் என்பதாக உணர்வதும் கதாநாயகிக்கு அந்த உணர்வு தோன்றும். அவன் தன்மேல் அக்கறை கொண்டு இருப்பதாகவும் ஒரு சில சம்பவங்களின் மூலமாக அவருக்கு தோன்றுகின்றது. நாயகன் அதே அளவிலே அவனுக்கு இந்த பெண் மேல் ஒரு பற்றுதல், அதிக பற்றுதல் இருக்கின்றது. இதன் காரணமாக நாயகனை சகலவிதமான முட்டாள்தனங்கள், கோமாளித்தனங்கள் இவற்றோடு விரும்புகின்ற கதாநாயகி தன்னுடைய விருப்பத்தினை, காதலை என்று சொல்ல முடியாது, விருப்பத்தினை தான் தனக்கு அவன் தேவை என்ற விஷயத்தை இறுதி கட்டத்திலே சொல்லி நாயகன் வெளிநாட்டுக்கு செல்ல பயணப்படுகிறான். அவனை வழி அனுப்பி வைக்கிறாள். அவனுக்காக நான் இருப்பேன், எனக்காக நீ இருப்பாய் என்ற உணர்வோடு அவர்கள் ஒருவர் வேறு வேறு இடங்களுக்கு செல்கிறார்கள். ஹைதராபாத்துக்கு நாயகியும் வெளிநாட்டிற்கு நாயகனும் செல்கிறார்கள். இதிலே மற்ற குறிப்பிடத்தக்க கதாபாத்திரங்கள், நாயகனின் நண்பன், அவன் ஒரு இருக்கின்ற ஒரு காதலிக்காகத்தான் படிக்கவே செய்கிறான். அந்த காதலி வேறு இடத்திலே தொலைதூரத்திலே இருக்கிறார். அதே போல நாயகியின் தோழி, அவளும் நிச்சயப்பட்டிருக்கிறது, காதலன் இருக்கிறான். அதனால் அவர்கள் தங்கள் வரைமுறையோடு அவர்களுக்கு தங்களுடைய காதலன் காதலிக்கு செய்ய வேண்டிய செயல்பட வேண்டிய நேர்மையோடு மற்றவர்களோடு ஆண் நண்பர்களோடு பழகும்போது வரைமுறையோடு பழகுகிறார்கள். அந்த அளவிலே அது இப்போதைய இளைய சமுதாயத்தின் நேர்மையை காட்டுகிறது என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது.
அலுவலக மேலதிகாரியாக வரக்கூடிய நபர் தன்னுடைய ஆணாதிக்கத்தை தான் சொல்லுகின்ற செய்கின்ற அசட்டுத்தன போக்குகளை எல்லாம் மற்றவர்கள் ரசிக்க வேண்டும் என்று விரும்புகிறான் என்பதனையும், இது போன்ற நபர்கள் பல அலுவலகங்களிலே இருக்கிறார்கள் என்பதையும் காட்டியிருக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே நாயகி அதையும் கூட அந்த நபரிடம் சொல்லி காட்டுகிறாள். அதே போல கதாநாயகன் தோழனாக வருகின்ற உறவின இளைஞன், அவன் படிப்பிலே மட்டும்தான் அவனுக்கு ஆர்வம் இருக்கிறது. மற்ற விஷயங்களிலே வயதுக்கு ஏற்ற இந்த சிறு விளையாட்டுகளிலே அவனுக்கு களியாட்டங்களிலே விருப்பம் இல்லை. இருந்த போதிலும் கூட அந்த நண்பர்களோடு அவன் துணை நிற்கிறான். அவர்கள் கூப்பிடுகிற இடங்களுக்கு வருகின்றான். இப்படியான நபர்களை நாம் வாழ்க்கையிலே நிறைய பார்க்கிறோம். இப்படி இந்த படத்திலே காட்டப்பட்டிருக்கின்ற கதாபாத்திரங்கள் பலவற்றை நாம் வாழ்க்கையிலே பார்க்கின்றவர்களாக இருக்கின்றோம். அதை அவர்கள் காட்டியிருக்கிற அளவிலே நாம் பாராட்ட வேண்டியிருக்கிறது. அதே போல இரண்டு பேர்களின் பெற்றோருமே, நாயகன் நாயகி இவர்களுடைய பெற்றோர்கள் இருவருமே இவர்களுடைய முடிவுகளிலே பெரிய அளவிலே தலையிடாமல் வாழ்க்கையிலே இயல்பாக அவர்களுடைய பிரச்சனைகளோடு அவர்கள் இயல்பாக இருக்கிறார்கள். இவர்களை பெரிய அளவிலே எதிர்பார்க்கவும் இல்லை, இவர்கள் மீது தங்களுடைய முடிவுகளை திணிக்கவும் இல்லை. அந்த அளவிலே அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளோடு அவர்கள் இருக்கிறார்கள். நாயகனின் பெற்றோர்கள் அவர்களுக்குரிய பிரச்சனைகளோடு இருக்கிறார்கள். நாயகியின் பெற்றோர்கள் அவர்கள் தங்களுடைய சேமிப்புகளின் காரணமாக அவர்கள் யூடியூப் எடுப்பது போன்று விளையாட்டுத்தனமாக அவர்கள் தாங்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நாயகி மற்ற ஆண் நண்பர்களோடு அந்த அளவிலே பழகுவதை அவர்கள் ஒரு பெரிய தவறுதலாக எடுத்துக்கொள்ளவில்லை. இயல்பாகவே அவர்கள் எடுத்துக்கொண்டு தவறுதலான கண்ணோட்டம் இல்லாமல் பார்க்கிறார்கள். இவைகளெல்லாம் இந்த படத்தில் நிறைவாக நாம் வாழ்க்கையிலே பெற்றவர்களாக இருக்கக்கூடிய முதியவர்கள் பார்த்து அதை இப்படித்தான் இருக்கிறது இன்றைய இளைய சமுதாயம், அதோடு ஒத்துப்போக வேண்டும், அவர்களை குறை சொல்வதிலே காரணமில்லை என்று உணர வேண்டிய கட்டாயத்தை இந்த படம் காட்டுகின்றது.
இன்றைய இளைய சமுதாயத்தின் விருப்பங்களை, கருத்துக்களை புரிந்து கொள்ள முதியவர்களும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அதே போல இன்றைய இளைய சமுதாயம் பெரிய அளவிலே திருமண உறவிலே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது. அதற்கு சில விஷயங்கள் திருமண பந்தத்தின் இருக்க ஆணாதிக்கத்திற்கு ஆட்பட்டு விடுவோமோ என்பது போன்ற சிந்தனைகள் எல்லாம் காரணமாக இருக்கின்றன. ஆனால் ஒரு சில காலகட்டத்திலே என்ன தோன்றும் என்றால், நமக்கு நம்முடைய கருத்துக்களை என்பதை விட நமக்கு வெளியுலகிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளால் உண்டான மன பாதிப்புகளை, பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள ஒரு தோள் வேண்டும். அது பெற்றவர்களால் அதை எல்லா காலத்திலும் செய்து கொண்டிருக்க முடியாது. அப்படியானால் நம்முடைய பலவீனங்களோடு நம்மை புரிந்து கொண்டு நம்மை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு உறவு என்பது வேண்டும். அது இல்லாவிட்டால் ஒரு காலகட்டத்திலே அனைவருக்குமே மனச்சிதைவு வந்துவிடும். எனவே நம்முடைய பாரத கலாச்சாரத்தின்படியாக இந்த திருமண உறவு என்பது ஒரு வலுவாக கட்டமைக்கப்பட்ட பண்பாட்டு ரீதியிலான ஒரு உறவு முறை. அதை நீங்கள் அலட்சியப்படுத்துவது நல்ல விஷயம் அல்ல. உங்களுக்கு வயதின் மூப்பு ஆகும்போது தான் அந்த விஷயம் தெரியும். நமக்கு என்று எவரும் இல்லை என்கின்ற உணர்வு வரும்போது தான் குறைந்தபட்சம் திட்டுவதற்காகவாவது ஒரு நபர் வேண்டும். நம்மை திட்டவோ நாம் அவர்களை திட்டவோ அதற்காகவாவது, இல்லாவிட்டால் மன அழுத்தம் அதிகமாகிவிடும். அதை கருத்தில் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்காகவும் இந்த படத்தினை நான் பரிந்துரைக்கிறேன். பெண்களை பெற்றவர்களும் சரி, பெண்களும் சரி, தங்கள் அளவுக்கு படித்தவர்கள், தாங்கள் படித்த துறையிலேயே படித்தவர்கள், பணி செய்கிறவர்கள், தங்கள் அளவிற்கு சம்பாதிக்கிறவர்கள், அவர்களைத்தான் நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லி பல தடைகளை அவர்களே ஏற்படுத்துகிறார்கள். திருமணத்திற்கு ஜாதகம் இது இவை உட்பட்ட காரியங்கள். ஆனால் வாழ்க்கை என்பது மனம் ஒன்றுபட்டு வாழ்வதே தவிர பணமோ பதவியோ படிப்போ ஒன்றுபட்டு வாழ்வதல்ல. எனவே இந்த படிப்பு விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி, நீங்கள் அதை பார்த்து கொண்டிருந்தால் திருமணம் என்பது காலம் கடந்து கொண்டே போய் கொண்டிருக்கும். எனவே இந்த படிப்பு போன்றவற்றை புறந்தள்ளி விடுங்கள். எந்த துறையிலே இருந்தால் என்ன, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நேர்மையாக. அதனால் தான் அந்த தோழன் தோழியை நான் இதிலே சொல்லியிருந்தேன். அவர்கள் எங்கோ தொலைதூரத்திலே இருக்கின்ற தங்களுடைய துணைவர்களுக்காக அவர்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுகிறார்கள். அதுபோல மன அளவிலே உங்களுக்கு பொருந்தி போகின்றவர்களை அவரவர்களுக்கு சில பலவீனங்கள் இருக்கக்கூடும். அந்த பலவீனங்களோடு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்துவதற்கு கற்றுக்கொண்டால் வாழ்க்கை இயல்பாக பெரிய அளவிலே பிரச்சனைகள் இல்லாமல் போகும். உங்கள் விருப்பத்தை அவர்கள் மீதும் அவர்கள் விருப்பத்தை உங்கள் மீதும் திணித்துக் கொண்டிருந்தால் அது பெரிய தடங்கல்கள் தான் ஏற்படுத்தும். அதற்காகத்தான் அந்த அலுவலகத்திலே பணியாற்றுகின்ற இந்த பெண்ணை விரும்புகின்ற மேலதிகாரியை இந்த பெண் வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற சம்பவத்தை அதிலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாயகன் இதிலே நாயகன் மிக பலவீனமானவன், ஒரு பெரிய அளவிலே புத்திசாலி அல்ல, அந்த அளவிலே தான் இருக்கிறான். ஆனாலும் அந்த பெண்ணுக்கு அவனை பிடித்திருக்கிறது. அதுதான் மனம் ஒத்துப்போவது என்பது. அவன் இல்லாவிட்டால் அவனை வெறுத்து ஒதுக்குவதற்கு அவளால் முடியவில்லை. அதுதான் மனம் ஒத்துப்போவது என்பது. அதுதான் தேவையே தவிர படிப்பு, வேலை, பணம் இவைகளெல்லாம் ஒரு முக்கியமான விஷயங்களாக கருதி கொண்டிருந்தால் திருமணங்கள் நடைபெறுவது என்பதே அருகி போய்விடும். எனவே இளைய வயதினரே, நீங்கள் இதையெல்லாம் மனதிலே கொண்டு உங்கள் துணைகளை கூடுமான வரை நீங்களே தேடிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் பெற்றவர்கள் தேடும் பொழுது உங்களுக்காக தேடுகிறார்கள் என்பதை விட அவர்கள் அவர்களுக்கு வசதிக்காக உங்களுக்கு ஏற்றவர்கள் என்று அவர்கள் படிப்பையும் பணத்தையும் இவற்றைத்தான் பெரிய பொருத்தமாக பார்க்கிறார்கள். பல ஜாதகங்களை பார்த்து செய்த திருமணங்கள், இந்த படிப்பை பார்த்து செய்த திருமணங்கள், பதவியை பார்த்து பணத்தை பார்த்து செய்த திருமணங்கள் மனமுறிவிலே முடிந்து போனதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே மன ஈடுபாட்டோடு நடக்கின்ற திருமணங்கள் தான் வேண்டுமே தவிர இப்படியான விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தால் அது திருமணம் என்பதே மிக அருகி போய்விடும். அதே போல வெளி உலகிலே இளைஞர்கள் பழகுகின்றதை பார்த்து பெற்றவர்களும் முதியவர்களும் வருத்தப்படுவதும், அவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று நினைத்து கொள்வதும் ஒரு உங்களை நீங்களே வருத்தப்படுத்திக் கொள்கின்ற விஷயம். ஏனென்றால் இன்றைய தலைமுறை என்பது ஒரு கடந்த 30 வருடங்களுக்கு 60 வருடங்களுக்கு முன்பு 30 வருடங்களுக்கு ஒரு முறை பண்பாட்டு ரீதியாக மாறியது. அதற்கு பின்னால் 20 வருடங்களுக்கு ஒரு முறை பண்பாட்டு ரீதியாக மாறியது. அதற்கு பின்னால் 10 வருடங்களுக்கு ஒரு முறை பண்பாட்டு ரீதியாக மாறியது. இப்பொழுது இருக்கின்ற உலகம் ஒரு நாளைக்கு ஒரு விதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படியான நிலையிலே, ஏனென்றால் அறிவியலின் முன்னேற்றம் நம்முடைய காலத்திலே நாம் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுடைய காலத்திலே நம்முடைய பெற்றோர்களின் அனுமதி இல்லாமல் ரேடியோவை போடுவதற்கு கூட பயப்பட்ட காலம். அதற்கு பின்னால் வந்த தலைமுறையினர் பெற்றோரின் அனுமதி இல்லாமல் டிவியை போடுவதற்கு கூட பயப்பட்ட காலம். ஆனால் இப்பொழுது நாம் செல்போனிலே சில ஆப்புகளை, சில வசதிகளை பயன்படுத்துவதற்கு இளைய தலைமுறையினரை எதிர்பார்த்து கொண்டு அவர்களுடைய அறிவுரையை கேட்கின்ற காலம். எனவே இதனை மனதில் கொண்டு நாம் அவர்களின் செயல்களுக்காக வருத்தப்படுவதெல்லாம் கூடாது. ஏனென்றால் அறிவினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது, அவர்களுக்கு தெரியும் எந்த வரையறை வரையாய் பழகலாம், யாரோடு பழகலாம், இதையெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அவர்களை தற்காத்துக் கொள்வார்கள். எனவே தேவையற்ற கட்டுப்பாடுகளை அவர்கள் மீது திணிக்காதீர்கள். கூடுமானவரை அவர்களுடைய வாழ்க்கை துணையை அவர்களே தேர்ந்தெடுப்பதற்கு, பேசி பழகி தேர்ந்தெடுப்பதற்கு அனுமதியுங்கள். அதுதான் சிறப்பானதாக இருக்கும். இந்த காரணங்களை ஒட்டித்தான் நான் இந்த படத்தினை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று பரிந்துரைத்திருக்கிறேன். இந்த படத்தை பார்க்காதவர்கள் OTTயிலே பார்க்கலாம். அதே போல இந்த படத்தை ஏற்கனவே பார்த்தவர்கள் இப்பொழுது மீண்டும் ஒரு முறை என்னுடைய வீடியோவை பார்த்த பின்னால் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகளை ஒட்டி அது பல கருத்துக்களை தரக்கூடும். எனவே மீண்டும் ஒரு முறை பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு இந்த நான் சொல்லி இருக்கின்ற விஷயங்களோடு உடன்படுவது, அந்த காட்சிகளோடு எனக்கும் விளங்காத சில விஷயங்களை கூட நீங்கள் அறியக்கூடும்.
எனவே அவசியமாக இந்த படத்தை பாருங்கள் என்று ஒரு மன முதிர்ச்சிக்காகவும் இன்றைய உலகை அறிந்து கொள்வதற்காகவும் இந்த படத்தை பாருங்கள் என்று அனைவருக்கும் நான் பரிந்துரைக்கிறேன். அதே போல இந்த பல விஷயங்களை நான் சொன்னாலும் கூட பல பேர் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் செய்வதில்லை. அது இந்த சப்ஸ்கிரிப்ஷன் என்பது ஓரளவிற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் ஆகும் பொழுது நம்முடைய வீடியோக்கள் தானாகவே யூடியூபில் சர்ச் செய்யும் பொழுது வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். எனவே உங்களால் நான் சொல்கின்ற விஷயங்களிலே உடன்பாடுகள் இருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யுங்கள். அது எனக்கு இன்னும் மேலும் பல நல்ல விஷயங்களை சொல்வதற்கு உறுதுணையாக இருக்கும்.